இந்தியன் டூ திரைப்படத்தோட ட்ரைலர் அப்டேட் தான் பேச போகிறோம். இந்தியன் டூ திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து டிலே ஆகி கொண்டே இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நாம் பேச போகிறோம். அதாவது இந்தியன் டூ திரைப்படம் வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் வேற லெவல் எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ படத்தோட ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமாக நடத்தி முடித்திட்டீங்க. படத்தோட சாங்ஸ்லாம் எல்லாமே வெளியாகி விட்டது. ஆனால் வந்து படத்தோட ட்ரைலரை இது வரைக்குமே ரிலீஸ் பண்ணாமல் இருக்கீங்க. அதுக்கான காரணம் என்ன? படத்தோட ட்ரைலர் எப்படா ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து கமல் அவர்கள்கிட்ட வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து கோரிக்கை வந்து வச்சிருக்காங்களாம். இப்போதைக்கு எந்த ட்ரைலரும் ரிலீஸ் பண்ணாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அது எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னா எஸ் வந்து கல்கி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான். ஸோ கல்கி திரைப்படத்தில் வந்து கமல் அவர்கள் முக்கிய ரோலை வந்து பண்ணுறாங்க. இந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்குது. பெரும் பட்ஜெட்டில் வந்து உருவாக்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. ஸோ அதனால் வந்து இந்தியன் டூ திரைப்படத்தோட ட்ரைலர் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வந்து ரிலீஸ் பண்ண வேண்டாம். அட்லீஸ்ட் வந்து ஒரு இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ரிலீஸ் பண்ண வேண்டாம். ஸோ நாங்கள் வந்து கல்கி திரைப்படத்தோட ப்ரொமோஷனில் வந்து பிஸியாக பயங்கரமாக இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். இப்போ வந்து உங்கள் இந்தியன் டூ ட்ரைலர் வந்தால் கண்டிப்பாக வந்து டைவர்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அதனால் வந்து இந்தியன் டூ படக்குழு வந்து இருபத்தைந்தாம் தேதிக்கு மேலே வந்து இந்தியன் டூ ட்ரைலர் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ ட்ரைலர் இருபத்தைந்தாம் தேதிக்கு மேலே வந்து ரிலீஸ் ஆனால் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகும் கல்கி திரைப்படத்தோட இன்டர்வல் பிளாக்ல வந்து இந்தியன் டூ ட்ரைலரை போடவும் வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?